இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தல்களே நல்ல கூட்டணி அமையும் கவலைப்படாதீங்க சொல்கிறேன் அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் சொந்த பலம் உள்ள கட்சி பழம் ஆய்ந்த கட்சி திமுகவை பொறுத்த வரைக்கும் மக்கள் பலமிழந்த கட்சி அதனால்தான் எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுகிறார் எங்கள் கூட்டணி வலிமையான கூட்டணி எங்களுக்கு கூட்டணி வலுமையான கூட்டணி இவர் கட்சியை பத்தி நம்பி நிக்கல இவர் கட்சி நம்பி நிக்கல கூட்டணியை நம்பித்தான் நிக்கிறார் ஆனா நம்ம கூட்டில அங்க வைக்கின்ற கட்சிகள் எல்லாம் சுதந்திரமாக செல்படுகின்ற கட்சிகள் தேர்தல் நேரத்துல நம்ம கூட்டணி வைப்போம் எப்பொழுதும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணிலும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் தேர்தல் இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் எல்லா தேர்தலுமே தேர்தல் அறிவிப்புக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பு தான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி நாம் கூட்டணி அமைச்சோம் அதே போல இப்பொழுதும் தேர்தலுக்கு முன்பு அற்புதமான கூட்டணி அமைக்கப்படும் நம்முடைய கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெறும் சந்தேகமே வேண்டாம் எல்லாம் சந்தேகத்தை போக்கின்ற அளவுக்கு நான் விளக்கம் கொடுத்திருக்கின்றேன் அதோடு அடுத்த ஆண்டு ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக தலைமை தான் நம்முடைய கூட்டணிக்கு தலைமை தான் அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் அதிமுக தான் தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும்